ஒண்ணு, குடும்பத்தோடு உட்கார்ந்து துதிகளை செலுத்துங்க. ரெண்டாவதா அவருடைய காயங்களை நோக்கி பாருங்க. பிரச்சனைகளுக்கு தீர்வை தேவன் கொடுப்பார். அங்க தீர்வு வருகிறது. ஒன்று, அந்த கூழு கிடைச்சிச்சு. கவனிச்சுக்கோங்க, அந்த கூழுல இருக்கிற சேதாரம் மாறுச்சு, தீங்கு மாறுச்சு, தோஷம் மாறுச்சுது. அதே நேரத்துல இன்னொரு மனிதன் தீர்க்கதரிசியை கனப்படுத்துவதற்கு தனக்கு கிடைச்ச முதற் பலன்களை எல்லாம் கொண்டு வருகிறார். 20 அப்பங்களும் சில கதிர்களும் அங்க இருந்துச்சு. ஆனா இருந்த ஜனத்தோட எண்ணிக்கை எத்தனை? 100 பேர்கள். ஆமென். நல்லா கவனிங்க. இப்ப கூழுக்குள்ள கொமட்டிக்காய் வெட்டி போடும் எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க?
100 பேர். கொஞ்சம்.
100 பேரை சேர்ந்தது ஒத்த மனுஷனை பிச்சு படல் எடுத்திருக்கலாமே. என்ன பாடுபட்டிருப்பார் அப்படித்தானே? அது எதுவுமே நடக்கல. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். கடைசியில பாருங்க, கொண்டு வந்ததும் குறைவா தான் இருந்துச்சு. 20 அப்பங்களும் தொடர்ந்து கொஞ்சம் கதிர்களும் கிடைச்சிச்சு. ஆனா விசுவாசத்தோடு சொல்லுகிறார், இதை செய்ப்பா, மீதி கிடைக்கும். ஆமென். அல்லேலூயா. இப்ப பிரச்சனைக்கு மூன்றாவது தீர்வு என்ன தெரியுதா? விசுவாசம்.